மக்கள் தொலைக்காட்சி வந்து இப்போது பத்தொம்போதாவது வருஷத்தில் அடியெடுத்து வச்சிருக்கிறது நிஜமாவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு சேனலை ஆரம்பிக்கிறதுன்றதை விட அதை இவ்வளோ நாள் சஸ்டைன் பண்ணி ரன் பண்ணுறது அப்படின்றது நிஜமாவே ரொம்ப சவாலான ஒரு விஷயம்தான். ஸோ இப்படி ஒரு சவாலெல்லாம் தாண்டி, அதுவும் இவ்வளோ போட்டிகள் நிறைந்து இதுக்கு நிறைய சேனல் இருக்கும் பொழுது இவ்வளோ வருஷம் தாண்டி வந்திருக்கிறது அப்படின்றதே மிகப்பெரிய சாதனை. குறிப்பாக மலரும் பூமி போன்ற நிகழ்ச்சிகள்லாம் வந்துட்டு பதினைந்து வருடங்களையும் தாண்டி இப்போ வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் நிஜமாவே வந்து இது வந்து வியப்புக்கு உரிய ஒரு நிகழ்ச்சி தான் சொல்லலாம். ஏன்னா ஒரு ஒரு நிகழ்ச்சி ஸ்டார்ட் பண்றதுன்றது ரொம்ப ஈஸி. அதுல எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சுவாரஸ்யமா நிகழ்ச்சியை கொண்டு போறோமோ அப்பதான் வந்து இவ்வளோ வருஷங்கள் பதினஞ்சு வருஷமா ஒரு ப்ரோக்ராமை பண்ண முடியும். இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலேயே வந்து ஸ்டாப் ஆகிடும். ஏன்னா நம்மளும் எவ்வளோ நிகழ்ச்சிகள் அந்த மாதிரி பார்த்துருக்கோம். ஸோ அப்படி ஒரு நிறைய சேனலை வந்து ஆரம்பித்து பாதியிலேயே ட்ராப் அவுட் ஆன நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கும் பொழுது பதினைந்து வருடங்களையும் தாண்டி வெற்றிகரமாக இந்த மலரும் பூமி அப்படின்ற நிகழ்ச்சி போகுது அப்படின்னா நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆங்கில வார்த்தைகளையே கலக்காம தூய தமிழ்ல, அதுவும் பைக்கு காருன்னு சொல்லக்கூடிய சாதாரணமா நம் பைக்கு கார்லாம் வந்து நமக்கு என்னமோ கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்தா நிறைய பேர் பார்த்துருக்கேன், தமிழ்லயே பைக்கு காருன்னு தான் எழுதுவாங்க. ஸோ அப்படி ஒரு கலோக்கியலா இங்கிலீஷே வந்து ரொம்ப ஈஸியா நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை கூட தமிழ்ல குறிப்பிட்டு சொல்லும் பொழுது நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அட்லீஸ்ட் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்ஸ்ல வந்து இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து தமிழ்ல என்ன அப்படின்றத கத்துப்பாங்க. குறிப்பா அந்த தொகுப்பாளர்களுடைய பாரம்பரிய உடைகள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸ்போஜரும் இல்லாம ரொம்ப கன்சர்வேட்டிவா ட்ரெஸ் பண்ணிட்டு வர்றது வந்து நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கும் பார்க்கறதுக்கு. பத்தொன்பது வருடங்கள் இல்லைங்க, இன்னும் கூடிய விரைவில் வந்து சில்வர் ஜூப்ளியை அவங்க செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் வாழ்த்திக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவனை அவங்களோட வளர்ச்சிக்காக நிச்சயமா என்னோட பிரார்த்தனைகளை வேண்டிக்கிறேன். நன்றி.